BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு ராசியின் குண குணாதிசயங்கள் பார்த்துட்டு வரோம். அதுல அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசினாலே என்ன சின்னம்? காளை மாடு இல்லையா? அந்த மாதிரி இவங்களும் கட்டுமஸ்தானமா கம்பீரமா இருப்பாங்க. இவங்களுக்கு அதிகப்படியாக வந்து என்ன வேலை செய்யும்னா விவேகம், மூளைக்கு நிறைய வேலை கொடுப்பாங்க. அதே மாதிரி திறமையசாலிகள், ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா முடிக்காம விட மாட்டாங்க. யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எப்படி பிளான் பண்றது, எப்படி இதை எப்படி பண்றது, அதை எப்படி பண்றது, இப்படி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்கள். இவங்களோட உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு சாஃப்ட் ஆகி புசு புசுன்னு டெடி பேரு அந்த மாதிரியான ஒரு வளவளமான உடலா இருக்கும். சில பேருக்கு மனசு வந்து ரொம்ப வலிமையாக கொண்டவர்கள். ஏன்னா இவங்க வந்து கான்ஸ்டண்டா திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பிளான் பண்ணுவாங்க பாருங்க, அப்படி ஒரு பிளான் பண்ணுவாங்க. மைண்ட்ல புது புது ஐடியாஸ் உற்பத்தி ஆயிட்டே இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவா பர்சனாலிட்டியா இருப்பாங்க, அழகாகவும் இருப்பாங்க. சனி இல்லை ராகுவின் ஆதிக்கமோ இல்லை அவங்க ஜாதகத்தில் சனி ராகு அம்சம் ஜாஸ்தியா இருந்தது, இல்லை அதோட நிறைய விஷயங்கள் தாக்கம் அதிகமாக இருந்தது அப்படின்னா இவங்க வந்து கொஞ்சம் மாநிறமா இருப்பாங்க. ஆனா அழகா இருப்பாங்க, பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து ஒரு விஷயத்த செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு ஆயிரம் வாட்டி யோசிப்பாங்க. ஆஹ் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, குறுக்கு புத்தி நிறைய இருக்கும். எப்படின்னா ஆஹ் இது இது வேணுமா, இதுக்கு எப்படி இதை அடையிறது, அவங்க ஒரு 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 செட் பண்ணிடுவாங்க. இது இது நடக்கணும், இது நடக்கிறதுக்கு என்ன அப்படின்னா என்னென்ன ஆங்கிள் இருந்து யோசிப்பாங்களோ அந்தந்தந்தந்தந்த ஆங்கிள் இருந்து யோசிச்சு குறுக்கு புத்தி பிளான் எல்லாம் போட்டு ஓ அந்த வேலையை முடிச்சிடுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தனக்கு ஒருத்தரை பிடிச்சிடுச்சுன்னா நல்லா தூக்கி வச்சு நல்லா மேலே உசத்தி வைப்பாங்க. அதே குறுக்கு புத்தியை யூஸ் பண்ணி பிடிக்கலன்னா தூக்கி கீழேயும் போடுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள். நல்ல கிரியேட்டிவ் மைண்ட்னு சொல்லக்கூடிய மைண்டு. இவங்க எப்படின்னா மூளையை யூஸ் பண்ணுற வேலைகளில் நல்லா இருப்பாங்க. அதாவது ஜுவல்லரி மேக்கிங், இவங்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்புத்தன்மை, ஒரு எல்லாரையும் கவரக்கூடிய தன்மை இருக்கும். பேச்சாற்றல், பேசி பேசியே கோப்பாங்கன்னு சொல்கிறாங்களே, நல்லா திறமையாக பேசுவாங்க. அவங்களுக்கு ந நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சாதகமாக செஞ்சுப்பாங்க. ஒருத்தர் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாருன்னா யோசிப்பாங்க பின்னாடி பின்னாடி, ஏன் இப்படி நடந்தது, ஏன் அப்படி நடந்தது, கரெக்டாக போய் அது எந்த விஷயத்துக்காக நடந்ததுன்னு யோசிச்சு அந்த விஷயத்த செஞ்சு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதோட அதிபதி ரிஷப ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இல்லையா?
சுக்கிரன்னா யாரு? அசுரகுரு. அசுரகுரு அசுரர்களுக்கெல்லாம் தலைவர். அப்ப யோசிச்சு பாருங்க இவங்களுடைய மூளைய, பயங்கரமான பிளானிங், பயங்கரமான ஒரு கிரிமினல் மைண்ட் சொல்றாங்களா அந்த மாதிரி. பட் சேஃப் தான், not a bad criminal mind. நல்ல நல்லவங்க தான். இவங்களுக்கு வந்து தன்னை ரொம்ப பிடிக்கும். தன்னைத்தானே இப்போ இப்போல்லாம் சொல்கிறாங்கல்ல எல்லாரும், இப்போ இப்போ ட்ரெண்ட் என்ன ஆயிட்டு இருக்கு, செல்ஃப் லவ் is important சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்கள அவங்களையே ரொம்ப பிடிக்கும். தனிமையாக, அதாவது ஒரு விஷயத்துக்கு இன்னொருத்தவங்க மேலே டிபெண்ட் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க. தான் லீடராக இருக்கணும்னு நினைப்பாங்க. தான் சொல்கிறத எல்லாரும் கேட்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கேட்கும், அது அது அதுக்கு அது நடக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. கொஞ்சம் ஆனால் நிறைய கடின உழைப்பாளி. ஒரு விஷயத்த செய்யணும்னா அதற்காக நல்லா உழைப்பாங்க, நிறைய கடும் முயற்சி எடுப்பாங்க. அந்த முயற்சியில வெற்றியும் காணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். இவங்களை வந்து மனதுல ஒரு விஷயத்த நினைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா சாதிச்சு காட்டுவார். புது புது ஐடியாஸ், புது புது விஷயங்கள் அவங்களுக்கு தோன்றிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து நிறைய வந்து மிச்சவங்களோட விஷயங்கள் எல்லாம், அதாவது அவங்க அப்படி பண்ணிட்டாங்களாம்மா, அப்படியா அவங்க அப்படி பண்ணாங்களா அப்படிலாம் அந்த மாதிரியான காசிப்ஸ் எல்லாம் நல்லா பிடிக்கும். எப்படி ஒரு விஷயத்தை வந்து மாடு அசை போடுமோ அந்த மாதிரி பேசின விஷயத்தையே பேசிட்டே இருப்பாங்க. இது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு. இல்லை அவங்கள யாராவது ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னா இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, மறக்கவே மாட்டாங்க. ஞாபகம் வச்சுட்டு அதை திரும்ப திரும்ப யோசிச்சு இவங்க இப்படி நம்மளை பண்ணிட்டாங்களே, இதை எப்படி நம்ம வந்து இதுலேருந்து ரிக்கவர் ஆகுறது அப்படி யோசிச்சுட்டே இருக்கக்கூடியவங்கள். ரொம்ப ஃபேஷனாக ஸ்டைலாக இருக்கணும், நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க வந்து ஃபேஷன் ஸ்டைலிஸ்ட், நகை, ஆடை, ஆபரணம் மேக்கிங், ஏன்னா இவங்களுக்கு க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்கு இல்லையா, ட்ராயிங் இதெல்லாம் ரொம்ப அழகாக போடுவாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருச்சு வச்சுக்கோங்களேன், ரொம்ப தன்மையோடு பேசுவாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு முக்கியம் தான் தான், தனக்கு முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மிச்சவங்களை பார்ப்பாங்க.